வணக்கம் நண்பர்களே, இனி இரவு வணக்கம். நம்ம 25/1/2025 ட்ரா நம்பர் 690 கெஸ்ஸிங் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி இந்த 24ஆம் தேதி ரிசல்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா 275 அப்படின்னு சொல்லி வந்துருந்துச்சு. நம்மளோட கணக்கில் ஆல் போர்டு 8 2க்கு ரெண்டாம் நம்பர் அப்படியே பாஸ் ஆயிருந்துச்சு. இருந்தாலும் இந்த எட்டாம் நம்பரை கொஞ்சம் அதிகமாக எதிர்பார்த்துருந்தேன். போர்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு இந்த போர்டுக்கு 3 நம்பர், அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு ஏ போர்டு ரெண்டாம் நம்பர், பி சி போர்டு அஞ்சாம் நம்பர், ரெண்டு போர்டு பாஸ் ஆயிருந்துச்சு. ஓகேங்களா? ஆல் போர்டு வின்னிங் ஆயிருந்துச்சு. போர்டில் ஒரு 2 போர்டு வின்னிங் ஆயிருந்துச்சு. ஓகேங்களா? சரி, நாம் இப்படி கொடுத்துருந்தோம். கீழே கமெண்ட்டில் நிறைய பேர் வின்னிங் கொடுத்துருந்தாங்க. அவங்க யார் யார் என்னென்ன நம்பர் கொடுத்துருந்தாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கு அடுத்தது இந்த 25ஆம் தேதி கெஸ்ஸிங் பார்ப்போம். கமெண்ட்டை பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க.
கமெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா 275 ரிசல்ட்டுக்கு கண்ணன் சார் ஆல் போர்டு 5-1 கொடுத்துருந்தாரு. 5-1க்கு அஞ்சாம் நம்பர் சி போர்டு வந்துருச்சு. வாழ்த்துக்கள் சார், ஒரு சூப்பரான கெஸ்ஸிங் எடுத்து கொடுத்துருந்தீங்க, வாழ்த்துக்கள். அதுக்கு அடுத்தது அசீஃபான் இருக்கிற பேர் தவறாக இருந்தால் சாரி, ஓகேங்களா. ஆல் போர்டு 7-5 கொடுத்துருந்தாரு. அந்த 2 நம்பர் கொடுத்து 2 நம்பர் அப்படியே வின்னிங் ஆயிருந்துச்சு. ஆனால் பாக்ஸில் 7-2 சைபர்னு சொல்லி கொடுத்துருந்தாரு. அதுலேயும் ஒரு பிசி சாரி ஒரு ஏபி பாஸ் ஆயிருந்துச்சு. ஓகேங்களா? ஒரு அருமையான கெஸ்ஸிங் சார், வாழ்த்துக்கள். ஒரு ஜஸ்ட் மிஸ்ஸிங்கில் போயிருந்துச்சு. அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா வேறு கமெண்ட்ஸ், வேறு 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 கமெண்ட்ஸ், வேறு மணி சார்து அப்படியே வந்து ஆப்போசிட் அடிச்சிருந்துச்சு. ஓகேங்களா? ஏன்னா ஏ போர்டு 7, பி போர்டு 2, சி போர்டு 5ன்னு சொல்லி கொடுத்துருந்தாரு. ஆனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா அது இந்த ரெண்டாம் நம்பர் மட்டும் ஏ போர்டு அப்படியே ஆப்போசிட் அடிச்சிருந்துச்சு. அதனால் சி போர்டு வின்னிங் ஆயிருந்துச்சு. வாழ்த்துக்கள் சார், ஒரு ஜஸ்ட்டு மிஸ்ஸிங்கில் போயிருந்துச்சு, வாழ்த்துக்கள். அதுக்கு அடுத்த comments Raja sir all board 9-7க்கு ஏழாம் நம்பர் பி போர்டு வந்துருந்துச்சு. வாழ்த்துக்கள் சார், ஒரு சூப்பரான கெஸ்ஸிங் எடுத்து கொடுத்துருந்தீங்க, வாழ்த்துக்கள். அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் பார்த்துருவோம். வேறு கமெண்ட்ஸ் வேறு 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 இது வந்து ஏபிஎஸ்சி பேசிக்காக என்னன்னு தெரியல, கொஞ்சம் தெளிவாக போடுங்க சார். இந்த ஏபிஎஸ்சி பிசியில் 6 நம்பர் மட்டும் போடுங்க, அதிக நம்பர் வேணாம். ஏபிஎஸ்சி பிசின்னு தான் இருக்கிறேன். 25 பாஸ் ஆயிருந்துச்சு. வாழ்த்துக்கள் சார், ஒரு சூப்பரான கெஸ்ஸிங். பேர் வேலுன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இவரோட பேர் தெரியல, ராமரை நான் தெரியல. ஆல் போர்டு 2 ராமுன்னு இருக்கிறேன். ஆல் போர்டு 2 ஒரே நம்பர், சிங்கிள் நம்பர். ரெண்டாம் நம்பர் ஏ போர்டு வந்துருந்துச்சு. வாழ்த்துக்கள் சார், ஒரு சூப்பரான கேசிங் எடுத்து கொடுத்துருந்தீங்க, வாழ்த்துக்கள். பலராமன் சார் பிசி 57ன்னு சொல்லி கொடுத்துருந்தாரு. ஆனால் 75 ஒரு ஜஸ்ட்டு மிஸ்ஸிங், மாஸ் கெஸிங், ஆனால் ஜஸ்ட்டு மிஸ்ஸிங்கில் போயிருந்துச்சு. வாழ்த்துக்கள் சார். அர்ஜுன் ஆல் போர்டு 7-9க்கு ஏழாம் நம்பர் பி போர்டு வந்துருந்துச்சு. வாழ்த்துக்கள் சார், ஒரு சூப்பரான கெஸிங், வாழ்த்துக்கள். அதுக்கு அடுத்தது குமார் சார் ஆல் போர்டு 4-5க்கு அஞ்சாம் நம்பர் சி போர்டு வந்துருந்துச்சு. வாழ்த்துக்கள் சார், ஒரு நல்ல கெஸிங் எடுத்து கொடுத்துருந்தீங்க, வாழ்த்துக்கள். அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா வேறு கமெண்ட்ஸ். சரி, ஓகே நண்பர்களே, இன்றைக்கி வந்த கமெண்ட்ஸ் இவ்வளோ தான். வெற்றி பெற்ற நண்பர்களுக்கும் கமெண்ட் கொடுத்த நண்பர்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். எல்லாருமே ஒரு அருமையான கெஸிங், மாஸ் கெஸிங் எடுத்து கொடுத்துருந்தீங்க. சரி, நாம் இந்த 25ஆம் தேதி கெஸிங் எப்படி எடுத்துகிட்டு வந்திருக்கோம் அப்படிங்கிறத பார்த்துட்டு வந்துருவாங்க.
கமெண்ட்டை பார்த்தாச்சு. இந்த 25ஆம் தேதிக்கு நாம் எடுத்துகிட்டு வந்துருக்கிற கெஸிங் வந்து பார்த்திங்கன்னா ஏ போர்டு 1 3 4, பி போர்டு 2 6 5, சி போர்டு 8 3 1ன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு எடுத்துங்க. ஓகேங்களா? வழக்கம் போல் இதை பாக்ஸ் போட்டால் ஒரு 27 நம்பர் வரும். அதுலேருந்து ஒரு 12 நம்பரை பிரித்து எடுத்துகிட்டு வந்துருக்கிறேன். அந்த 12 நம்பர் வந்து பார்த்திங்க அப்படின்னா 161, 151, 361, 351, 168, 358, 368, 358, 163, 153, 363, 353ன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு எடுத்துங்க. ஓகேங்களா? என்னால் 12 நம்பர் ப்ளே பண்ண முடியலன்னா ஆல் போர்டு அண்டர்லைன் பண்ண நம்பரில் 2 நம்பர் இருக்குது, அதை அடிச்சு வச்சுட்டு விட்டுறலாம். அதுக்கடுத்து ஏபிஏசிபிசி வந்து பார்த்திங்கன்னா 68 86, 61 16, 38 83ன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். இதில் என்னோடய பெஸ்ட் நம்பர் 68 86. எல்லோரும் ஒரு சான்ஸ் வச்சு பாருங்கள். ஆல் போர்டு வந்து பார்த்திங்கன்னா ஆல் போர்டு 3 6ன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஏ போர்டு 1 அல்லது 3, பி போர்டு 6, சி போர்டு 8ன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ரெண்டே ரெண்டு தெரிஞ்சிட்டு அந்த 12 தெரிஞ்சிட்டு ப்ளே பண்ண முடியலன்னா 168, 368. எல்லாருமே ஒவ்வொரு சான்ஸ் வச்சு பாருங்கள். ஓகேங்களா? சரி, ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ முற்றிலும் கேரளாவிற்காக மட்டுமே, கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது, ஒன்லி கெஸிங் மட்டும்தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அதான் நான் போடக்கூடிய வீடியோஸ் நோட்டீஸ் சொல்ல வரோம். அடுத்த வீடியோஸில் மீட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம். ஓகேங்களா?